அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். அதீத கவனமாக ஆவணி மாதத்தில் இருக்க வேண்டும். வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தேகாரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடிவயிறும் முதுகுத்தண்டோடும் நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, பாதம் கழிவுகள் போகிற இடத்தில் சிறிய உபத்திரவம், மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை மகர ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் சிறிய கோபதாபங்கள் கூட பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்திவிடும். வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வது அதை விட முக்கியம் என்பதை மகர ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகரத்திற்கு. புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். உத்தியோகத்தில் அதீத கவனம், உத்தியோகத்தில் கோபமே வேண்டாம். வண்டி வாகனத்தில் பயணங்கள் சமயத்தில் ஆவணி மாதத்தில் தேவையில்லாத சிக்கலை வரவழைத்துக் கொள்ளாதீர்கள். யாரிடத்திலும் ஐயா சாமி போயிட்டு வாங்க வணக்கமான்னு சொல்லிட்டு போகிறது நல்லது. மகர ராசிக்காரர்கள் பெருமாள் தாயார் அனுமன் நெருப்பு வழிபாடு நன்மை.